விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
அமெரிக்காவில் அதிகளவான இன்சுலின் மருந்தை செலுத்தி 17 நோயாளிகளை கொலை செய்த பெண் தாதி ஒருவருக்கு அந்த நாட்டு உயர் நீதிமன்றம் 760 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்திருக்கின்ற செய்தி சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது. அமெரிக்காவினுடைய பென்சில்வேனியா மாகாணத்தைச் சேர்ந்த ஹீதர் பெஸ்டி என்ற 41 வயதான பெண் தாதி ஒருவருக்கே இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இதுவரை இவர் பணியாற்றியிருந்த 5 தனியார் வைத்தியசாலைகளில் 17 பேரை கொலை செய்துள்ளமை அனைவரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கிறது. இது தொடர்பாக காவல்துறையினர் இவரிடம் விசாரணை நடத்திய சந்தர்ப்பத்தில் இவரது கண்காணிப்பில் இருந்த நோயாளிகளிடம் கடவுளைப் போல இருக்க முயன்றதாகவும் இதன் காரணமாகவே நோயாளிகளை கொலை செய்ததாகவும் தெரிவித்திருக்கின்றார். கடந்த வருடம் இவர் பணியாற்றி வந்த தனியார் மருத்துவமனை ஒன்றில் 2 நோயாளர்கள் உயிரிழந்தமை தொடர்பில் இவரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. இதில் அதிகளவான இன்சுலின் மருந்துகளை குறித்த நோயாளர்களுக்கு செலுத்தி அவர்களை இந்த தாதி கொலை செய்திருந்தமை தெரிய வந்தது. அதன் பின்னர் இவரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னர் கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் 2023ஆம் ஆண்டு வரை மொத்தமாக 17 பேரை இவர் இவ்வாறு கொலை செய்ததாக அவர் வாக்குமூலம் வழங்கியிருந்ததோடு இந்த தகவல் வெளியாகி அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருந்தது. மேலும் நோயாளிகளிடம் அவர் கடினமாக நடந்து கொண்டதாகவும் அவர்களை பற்றி வெளிப்படையான முறையிலேயே வெறுப்பாக பேசி வந்ததாகவும் அவரோடு பணியாற்றிய ஏனைய தாதியர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். அது மாத்திரமன்றி தன்னுடன் இருப்பவர்களை அவர் வெறுப்பதாகவும் அவர்களை காயப்படுத்தப் போவதாகவும் தனது தாயாருக்கு அவர் அதிகளவிலான குறுந்தகவல்களை அனுப்பியிருக்கின்றார். குறித்த தாதியின் வழக்கு அமெரிக்காவினுடைய பென்சில்வேனியா மாகாணத்தினுடைய உயர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் தனது குற்றத்தை ஒப்புக்கொண்ட இந்த தாதிக்கு 760 ஆண்டுகள் சிறை தண்டனையை விதித்து அந்த நாட்டு உயர் நீதிமன்றம் அதிரடியான ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது.